வணக்கம் சித்தா ஆன்மீக அன்பர்களே. 6/6/2024 குரோதி வருடம் வைகாசி மாதம் 24ஆம் தேதி வியாழக்கிழமை இன்று வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி 27 நட்சத்திரத்திற்கான நட்சத்திர பலன்களையும் 12 ராசிகளுக்கான ராசி பலன்களையும் விரிவாக தெரிந்து கொள்வோம். மேச ராசி அசுவினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று வெளி இடங்களில் தங்களுடைய செல்வாக்கை உயர்த்துவீர்கள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உழைப்புக்கு உண்டான மதிப்பு கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உறவினர்களின் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். மேச ராசி அன்பர்களுக்கு இன்று தெளிவான சிந்தனையை உருவாக்கக்கூடிய நாளாக அமைகிறது. ரிஷப ராசி கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் இன்று ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சக ஊழியர்களிடம் தங்களுடைய மதிப்பை உயர்த்துவீர்கள். மிருகசிரீச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று வியாபாரத்திலும் தொழிலிலும் அலுவலகத்திலும் சில நுட்பங்களை புரிந்து செயல்படுவீர்கள். ரிஷப ராசி அன்பர்களுக்கு இன்று மன நிறைவு நிறைந்த நாளாக அமைகிறது. மிதுன ராசி மிருகசிரீச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்களுடைய குழந்தைகளின் செயல்களில் கவனத்துடன் இருக்க வேண்டும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நிர்வாகத்துறையில் தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இனம் புரியாத சில எண்ணங்களின் மூலம் மனதில் தடுமாற்றத்தை உருவாக்கும். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று ஆர்வத்தை தூண்டக்கூடிய நாளாக அமைகிறது. கடக ராசி புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வியாபாரத்திலும் தொழிலிலும் இன்று முன்னேற்றத்தை உருவாக்கும். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று வண்டி வாகனங்களிலும் வீட்டில் உள்ள மின் உபயோகப் பொருட்களின் பழுதுகளை சரி செய்வீர்கள். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனதளவில் புத்துணர்ச்சியை உண்டாக்கும். கடக ராசி அன்பர்களுக்கு இன்று ஆக்கப்பூர்வ நாளாக அமைகிறது.
சிம்ம ராசி மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தங்களுடைய தொழிலையும் வியாபாரத்தையும் விரிவு பண்ணக்கூடிய நாளாக அமைகிறது. பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தங்கள் குடும்பத்தார் உறவினர்கள் வழியில் ஆதரவு கிடைக்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தங்களுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும். சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்று சோர்வுகள் மறைந்து சுறுசுறுப்பை உருவாக்கக்கூடிய நாளாக அமைகிறது. கன்னி ராசி உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முக்கியமான கோப்புகளை கையாள்வதில் கவனம் வேண்டும். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபாரத்தில் மாற்றமான சூழ்நிலையை உருவாக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வெளிநாடு செல்வது தொடர்பான பயணங்களில் சாதகமான சூழ்நிலையை உருவாக்கும். கன்னி ராசி அன்பர்களுக்கு இன்று தன்னம்பிக்கையுடன் இருக்க வேண்டிய நாள். துலாம் ராசி சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் முக்கியமான விஷயங்களில் பொறுமையுடன் இருக்க வேண்டும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபகாரியம் தொடர்பான செயல்களில் அலைச்சலை அதிகரிக்கும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஒரு விதமான சிந்தனையின் மூலம் சோர்வை ஏற்படுத்தும். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று தடை நிறைந்த நாளாக அமைகிறது. விருச்சிக ராசி விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கணவன் மனைவி இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று போட்டி தேர்வுகளில் சாதகமான முடிவு கிடைக்கும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று விடாமுயற்சிக்கு ஏற்ப வேலை வாய்ப்புகள் சாதகமாக அமையும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று இன்பம் நிறைந்த நாளாக அமைகிறது. தனுசு ராசி மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கல்வித்துறையில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபாரத்திலும் தொழிலிலும் அலுவலகத்திலையும் வருமானம் உயரக்கூடிய நாளாக அமைகிறது. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமூக பணிகளில் இருப்பவர்களுக்கு மதிப்பு அதிகரிக்கும். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமைகிறது. மகர ராசி உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆதாரமற்ற பேச்சுக்களை குறைத்து கொள்வது நல்லது. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று விளையாட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஆர்வத்தை அதிகரிக்கும்.
அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தடையாக இருந்தவர்கள் தானாக விலகிச் செல்வார்கள். மகர ராசி அன்பர்கள் இன்று பொறுமையுடன் இருக்க வேண்டிய நாளாக அமைகிறது. கும்ப ராசி அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்களுடைய வாழ்க்கை துணைவரிடம் அனுசரித்து செல்லவும். சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத சில உதவிகளால் மாற்றம் உண்டாகும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சொத்து மனை சார்ந்த பிரச்சனைகள் குறையும். கும்பராசி அன்பர்களுக்கு இன்று தெய்வ நம்பிக்கையை உருவாக்கக்கூடிய நாள். மீன ராசி பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ப வீடு மனை அமையும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தங்களுடைய குழந்தைகளின் ஒத்துழைப்பு கிடைக்கும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். மீன ராசி அன்பர்களுக்கு அமைதி நிறைந்த நாளாக இன்று அமைகிறது. சித்தா ஆன்மீக அன்பர்களுக்கு நன்றி.